வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். புதுச்சேரியிலிருந்து கடலூர் பகுதிக்கு மது பாட்டில்கள் கடத்திய வாலிபர் கைது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதை. தேர்தல் தொடர்பாக பொதுமக்களிடம் இருந்து வரும் புகார்கள் அனைத்திற்கும் உடனடியாக நடவடிக்கை, தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் அறிவிப்பு. கேலோ இந்தியா பெண்கள் பளுதூக்கும் போட்டியில் புதுவை சேர்ந்த ஹரிணி தங்கப்பதக்கம் வென்று சாதனை. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையுடன் தலைமை செயலர், டிஜிபி உள்ளிட்ட அரசு செயலர்கள் மற்றும் பொதுமக்கள் வழி அனுப்பி வைத்தனர். மேலும் ஆளுநர் மாளிகையை பார்த்து இரு கைகளை கூப்பி வணங்கி தமிழிசை விடைபெற்ற சம்பவம் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பதவியை தமிழிசை சவுந்தரராஜன் ராஜினாமா செய்தார். இதனிடையே தன்னுடைய பணிகளை முழுமையாக ஆளுநரின் செயலரிடம் ஒப்படைத்த நிலையில் புதுச்சேரியிலிருந்து விடைபெற்றார். முன்னதாக ஆளுநர் மாளிகை வளாகத்தில் உள்ள பெருமாள் கோவிலில் பூஜை செய்து வழிபட்டார். தொடர்ந்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதை அளித்தனர். அப்போது ஆளுநர் மாளிகை நுழைவாயில் முன்பு போடப்பட்டிருந்த மேடையை தொட்டு வணங்கி மேடை ஏறி மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் ஆளுநர் மாளிகையை பார்த்து இரு கைகளை கூப்பி வணங்கி விடைபெற்றார். மேலும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தலைமை செயலர், டிஜிபி, அரசு செயலர்கள் மற்றும் பொதுமக்கள் வழியனுப்பி வைத்தனர். அவர்களை பார்த்து கையசைத்தபடி நன்றி தெரிவித்து சென்றார். புதுச்சேரியில் தேர்தல் தொடர்பாக பொதுமக்களிடம் இருந்து வரும் புகார்கள் அனைத்திற்கும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் உள்ள அனைத்து வாக்காளர்களும் வாக்களிக்கும் வகையில் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் புதுச்சேரி மாவட்ட தேர்தல் துறை சார்பில் பிரத்யேக காணொலி தயாரிக்கப்பட்டது. இந்த காணொலியை கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலை அருகே டிஜிட்டல் திரையில் மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் வெளியிட்டு பார்வையிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய குலோத்துங்கன், புதுச்சேரியின் எல்லைகளில் பத்திற்கும் மேற்பட்ட சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு தொடர்ச்சியாக சோதனை நடத்தப்பட்டு வருவதாகவும், மேலும் முப்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட பறக்கும் படைகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் ரோந்து பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், பொதுமக்களிடமிருந்து தேர்தல் தொடர்பான புகார்கள் வந்து கொண்டிருப்பதாகவும் அவற்றின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் புதுச்சேரியில் நேர்மையான முறையில் தேர்தலை நடத்த மாவட்ட நிர்வாக தயாராக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
கேலண்டர் வந்து இஷ்யூ பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு தேர்தல்கள் நடைபெற உள்ளது.
ஆணையம் பதினெட்டாவது மக்களவை தேர்தலுக்கான தேதிகள் அறிவித்தது. மொபைல் ஆப்.
இது.
செக்கிங் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு
கடல் வழியாக பணம், மதுபானம் கடத்துவதை தடுக்க விசைப்படகுகளில் புதுச்சேரி கடலோர காவல் படையினர் கடலில் அதிரடி சோதனை நடத்தினர். புதுச்சேரியில் இன்று முதல் வேட்புமனு தாக்கல் தொடங்குகின்றது. அதன்படி வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக பணம், பரிசு பொருட்கள், மதுபானம் ஆகியவை கடத்தப்படுவதை தடுக்க மாநிலம் முழுவதும் இரு மாநில எல்லைகளில் சோதனை சாவடிகள் அமைத்து கண்காணித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடல் வழியாக பணம், பரிசு பொருட்கள், மதுபானம் கடத்துவதை தடுக்கும் வகையில் சோதனை நடத்துமாறு புதுச்சேரி காவல்துறை டிஜிபி தலைமை கடலோர காவல் படைக்கு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து ஆய்வாளர் வேலையின் தலைமையிலான காவலர்கள் தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் மீனவர்கள் மற்றும் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள படகுகளில் ஆய்வு மேற்கொண்டனர். கடலுக்கு சென்று வந்த பின்பு துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த விசை படகுகளில் காவல்துறையினர் சோதனை நடத்தினர். படகுகளில் உள்ளே சென்று சேமிப்பு அறைகள், என்ஜின் அறைகள் உள்ளிட்ட படகுகளின் அனைத்து இடங்களும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. மேலும் பணம், பரிசு பொருட்கள், மதுபானம் கடத்தலில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தனர். மேலும் கடலில் சந்தேகப்படும்படியான படகுகள் தென்பட்டால் உடனடியாக கடலோர காவல் படைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என மீனவர்களுக்கு அறிவுறுத்தினர்.
அப்படின்னு எதுவும் சொன்னானாக்கா நீ ஏற்றக்கூடாது. அதே போல எங்களுக்கு உடனே தகவல் கொடுக்கணும்.
புதுச்சேரி மக்களவை தொகுதிக்கு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான அறிவிப்பினை வெளியிட்டு அதற்கான பணிகள் தொடங்கியது. பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என காவல்துறை அதிகாரிகளுடன் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் வலியுறுத்தல். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள ஒரே ஒரு மக்களவை தொகுதிக்கான பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தோடு சேர்ந்து அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகின்றது. இதற்கான வேட்புமனு தாக்கல் இன்று முதல் தொடங்குகின்றது. புதுச்சேரி மக்களவை தொகுதிக்கான வேட்புமனு தாக்கல் புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறுகின்றது. தொகுதியின் தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கனிடம் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடவடிக்கைகள் இன்று தொடங்கியது. இதற்கான அட்டவணை அறிவிப்பினை இன்று காலை பதினோரு மணிக்கு வெளியிடப்பட்டது. இன்று வேட்புமனு தாக்கல் துவங்கி வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை தாக்கல் செய்ய கடைசி நாளாகும். விடுமுறை நாட்களை தவிர மற்ற நாட்களில் காலை பதினோரு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை வேட்புமனு தாக்கல் பெறப்படுகின்றது. இருபத்தி எட்டாம் தேதி வேட்புமனு தாக்கல் பரிசீலனை செய்யப்பட்டு முப்பதாம் தேதி வேட்பு மனுக்கள் வாபஸ் பெறப்படும். அன்றைய தினமே இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படுகின்றது. புதுச்சேரியை பொறுத்தவரை ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக போட்டியிடுகின்றது. வேட்பாளர் யார் என்று இதுவரை உறுதி செய்யவில்லை. திமுக கூட்டணியில் புதுச்சேரி தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய எம்பி வைத்திலிங்கமே போட்டியிட உள்ளார் என தெரிகின்றது. அதிமுக கூட்டணி உறுதி செய்யவில்லை. இந்நிலையில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மட்டும் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் சுயேட்சைகளையும் அதிக அளவு போட்டியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரதான கட்சிகளை சேர்ந்த வேட்பாளர்கள் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகுதான் வேட்புமனு தாக்கல் செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இதனிடையே மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான குலோத்துங்கன் காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அப்போது வேட்புமனு தாக்கலுக்கு வரக்கூடிய அரசியல் கட்சியினர் அதிகப்படியான கூட்டங்களை கூட்டிக் கொண்டு வருவார்கள் என்பதால் அலுவலகத்திற்கு உள்ளே ஐந்து நபர்களுக்கு மேல் அனுப்பக்கூடாது. சுழற்சி முறையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் தேர்தல் நடத்தும் அதிகாரியின் அலுவலகம் வாயில்களில் காவலர்கள் மற்றும் துணை ராணுவ படையினர் பாதுகாப்பு பணியில் இருக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட விஷயங்களை அறிவுறுத்தினார். உழவர்கரை நகராட்சி மகளிர் நுகர்வோர் அமைப்பு குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை மதர் தெரசா செவிலியர் கல்லூரி இந்திரா இண்டன் கேஸ் ஏஜென்சி சார்பில் உலக நுகர்வோர் தின விழா நடைபெற்றது. உலக நுகர்வோர் தின விழாவையொட்டி உழவர்கரை நகராட்சி மகளிர் நுகர்வோர் அமைப்பு குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை மதர் தெரேசா செவிலியர் கல்லூரி இந்திரா இண்டன் கேஸ் ஏஜென்சி சார்பில் உலக நுகர்வோர் தின விழா கோரிமேட்டில் உள்ள மதர் தெரேசா கல்லூரியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி மாவட்ட நுகர்வோர் பூசல்கள் குறைதீர்வு ஆணைய நீதிபதி முத்துவேல், குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை இயக்குனர் Sathyamoorthy, Indian Oil assistant manager Sampathkumar Reddy, Indira Indane உரிமையாளர் பரசுராம், நுகர்வோர் சங்கங்களின் ஒருங்கிணைந்த கூட்டமைப்பின் சட்ட ஆலோசகர் சேஷாச்சலம், எடை மற்றும் நிறுத்தமல் அளவை அதிகாரி விபீஷ், தேசிய விருதாளர் சதீஷ்குமார் ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் நுகர்வோரின் உரிமைகள் குறித்தும் விளக்கப்பட்டது மற்றும் வீட்டில் உபயோகிக்கும் எரிபொருள் விழிப்புணர்வு விளக்கம் நடைபெற்றது.
பொருளை வாங்குகிறாரோ.
ஒருத்தர் தம்பி யாராவது ஒருத்தர் அம்மா சொல்றாங்கன்ட்டு போயிட்டு ஒரு
ஒன்று ரெடி பண்ணி after so many years of research composite materials ஒரு மெட்டீரியல்ஸ் ஒரு யூஸ் பண்ணி.
ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தில் தேசிய அளவில் நடைபெற்ற கேலோ இந்தியா பெண்கள் பளுதூக்கும் போட்டியில் புதுவை சேர்ந்த செல்வி ஹரிணி தங்கப்பதக்கம் பெற்று சாதனை படைத்துள்ளார். ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தில் நடைபெற்ற கேலோ இந்தியா பெண்களுக்கான பளுதூக்கும் போட்டி நடைபெற்றது. இதில் புதுவை அரியாங்குப்பம் பகுதியை சேர்ந்த செல்வி ஹரிணி ராமதாஸ் இவர் தேசிய அளவில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று தங்கப்பதக்கம், வெள்ளி பதக்கம், வெண்கல பதக்கம் என பல்வேறு பதக்கங்களை வென்று புதுவைக்கு பெருமை சேர்த்துள்ளார். அதேபோன்று தற்போது இமாச்சல பிரதேச மாநிலத்தில் தேசிய அளவில் பெண்களுக்கான பளுதூக்கும் போட்டியில் எழுபத்தி ஒன்று கிலோ எடை பிரிவில் பங்கேற்று ஒட்டுமொத்தமாக நூற்றி அறுபத்தி இரண்டு கிலோ எடையை தூக்கி தங்கப் பதக்கத்தை பெற்று புதுவைக்கு பெருமை சேர்த்துள்ளார். மேலும் புதுச்சேரியை ஆளுகின்ற அரசு இதுபோன்று சாதனைகள் படைக்கின்ற பெண்களை ஊக்குவித்து அவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுத்தால் புதுச்சேரியில் இதுபோன்ற வீராங்கனைகள் உருவாக நல்ல வாய்ப்பாக இருக்கும். மேலும் புதுவைக்கு இதுபோன்று பல்வேறு பதக்கங்களை இவர் பெற்று தர வேண்டும் என கமலா தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Strong jerk. Hold.
மதகடிப்பட்டில் இயங்கி வரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் சட்டக் கல்லூரியில் தமிழ் மொழியில் வழக்குவாத போட்டி நடைபெற்றது. மதகடிப்பட்டில் இயங்கி வரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் தன்னாட்சி வெள்ளி விழா ஆண்டை சிறப்பிக்கும் வகையில் அதன் உறுப்பு கல்லூரியான சட்டக் கல்லூரியில் மூன்று நாட்கள் தமிழ் மொழியில் வழக்குவாத போட்டி நடைபெற்றது. இப்போட்டியின் மைய கருத்து திருமண சட்டம் பிரிவு ஒன்பதில் குறிப்பிடப்பட்டுள்ள திருமண மீட்டளிப்பு உரிமை அரசமைப்பு சட்டத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமைக்கு எதிரானதா இல்லையா என்பது. இப்போட்டியில் தமிழகத்திலிருந்து மொத்தம் இருபத்தி நான்கு அணிகள் பங்கேற்றன. இப்போட்டியை சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசர், தற்போது தமிழ்நாடு அரசு மாசு கட்டுப்பாடு மேல் முறையிட்டு மன்றத்தின் தலைவராக செயல்படும் நீதி அரசர் கோவிந்தராஜ் அவர்கள் தொடங்கி வைத்தனர். இறுதிப் போட்டியின் நடுவர்களாக சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் சுப்பிரமணியன் அவர்களும் சென்னை நீதிமன்றத்தின் மதுரை கிளை நீதியரசர் சுவாமிநாதன் அவர்களும் செயல்பட்டனர். சென்ட்ரல் சட்டக்கல்லூரி சேலம் முதல் பரிசை வென்றது. இரண்டாவது பரிசை அரசு சட்டக்கல்லூரி தேனி வென்றது. பரிசளிப்பு விழாவிற்கு ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் எம் தனசேகரன் தலைமையேற்று உரையாற்றினார். சட்டக்கல்லூரி முதல்வர் முனைவர் வின்சென்ட் அற்புதம் வரவேற்புரையாற்றினார். விழாவில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி இயக்குனர் மற்றும் முதல்வர் முனைவர் பி எஸ் கே வெங்கடாஜலபதி கலந்து கொண்டு பேசினர். விழாவில் பேசிய நீதி அரசர்கள் வழக்குவாத போட்டியின் முக்கியத்துவம் குறித்தும் இது எவ்வாறு மாணவர்களுக்கு வாதக்கலையின் நுணுக்கங்களின் புலமை பெற உதவுகிறது என்பது குறித்தும் விவரித்தனர். மேலும் சட்டக்கல்லூரி மாணவர்கள் சட்ட புத்தகங்களையும் நீதிமன்ற தீர்ப்புகளையும் தொடர்ந்து படிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். விழாவின் இறுதியில் வழக்கறிஞர் பால விஜயன் நன்றியுரையாற்றினார்.
படலாம். அதை வந்து பிரிவு ஒன்பதே வேணாம் சொல்வது தவறானது நீதியரசர்களே. சரிதா வெர்சஸ் வெங்கட சுப்பையா.
ஆழ்வருன்னா என்ன?
ஆழ்வரங்கிறது அங்க பாதிப்பு இருக்கின்றதால் அடிப்படை உரிமை மீது துணை நீதிமன்றத்தில் வெங்கட சபையா தாக்கல் செய்தார்.
புதுச்சேரி நெல்லுமண்டி அருள்மிகு வரசித்தி விநாயகர் ஆலய மண்டல அபிஷேக பூர்த்தி நிறைவு விழாவை முன்னிட்டு நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி நெல்லுமண்டி அருள்மிகு வரசித்தி விநாயகர் ஆலய மண்டல அபிஷேக பூர்த்தி மற்றும் நிறைவு விழாவை முன்னிட்டு நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மங்கள இசை, கணபதி பூஜை, கலச ஸ்தாபனம் மற்றும் நூற்றி எட்டு வலம்புரி சங்கு வைத்து விசேஷ பூஜை நடத்தப்பட்டு வரசித்தி விநாயகருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் புதுச்சேரியை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வரசித்தி விநாயகரை தரிசனம் செய்து சென்றனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. பூஜைக்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
புதுச்சேரியிலிருந்து கடலூர் பகுதிக்கு மது பாட்டில்கள் கடத்திய வாலிபர் கைது. தற்போது நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் புதுச்சேரி மாநில எல்லைகளில் தீவிர கண்காணிப்பு பணியில் தேர்தல் துறை அதிகாரிகளும் மற்றும் காவல்துறையினரும் சோதனையில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் கிருமாம்பாக்கம் காவல்துறை உதவி ஆய்வாளர் விஜயகுமார் தலைமையில் ஜெயராமன் மற்றும் காவலர்கள் புதுச்சேரி கடலூர் சாலை கன்னியக்கோவில் அருகே சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது கையில் கட்டப்பையுடன் சந்தேகப்படும் விதமாக நின்று கொண்டிருந்த நபரை விசாரித்த போது புதுச்சேரியிலிருந்து கடலூர் பகுதிக்கு மது பாட்டில்கள் கடத்தி செல்வதற்காக நின்றிருந்தவரை பிடித்து கைது செய்தனர். அவர் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அடுத்த நாஞ்சலூர் பெரிய தெருவை சேர்ந்த ரோஹித் என்கிற ஹரி என்பது தெரியவந்தது. பின்னர் அவரிடமிருந்து நான்காயிரம் ரூபாய் மதிப்பிலான மது பாட்டில்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்து கலால் துறையிடம் ஒப்படைத்தனர். சிட்டுக்குருவி வளர்த்தால் குடும்பத்தில் அனைவருக்கும் இலவச மருத்துவ பரிசோதனை. சிட்டுக்குருவியை பாதுகாக்க அதிரடி காட்டிய தன்னார்வல அமைப்பினர் பார்வையற்ற மற்றும் மாற்றுத்திறனாளிகள் உள்பட ஆயிரம் பேருக்கு சிட்டுக்குருவி கூண்டு இலவசமாக வழங்கிய தன்னார்வல அமைப்புகள். உலக சிட்டுக்குருவி தினம் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் இருபதாம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு அழிந்து வரும் இனமான சிட்டுக்குருவியை பாதுகாக்க வேண்டுமென வலியுறுத்தியும் அவ்வகையில் ஆயிரம் பேருக்கு சிட்டுக்குருவி கூண்டும் வழங்கப்பட்டது. இதில் முதல் கட்டமாக புதுச்சேரி ரயில்வே நிலையம் எதிரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பார்வையற்றவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு இலவசமாக சிட்டுக்குருவி கூண்டு வழங்கப்பட்டது. அதாவது இந்த கூண்டை வீட்டில் வைத்து சிட்டுக்குருவி வளர்த்து வந்தால் அந்த வீட்டில் உள்ள அனைவருக்கும் இலவசமாக மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவ்வழியே சென்ற ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் போட்டி போட்டுக்கொண்டு சிட்டுக்குருவி கூண்டினை பெற்று சென்றனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அருணா லேப் உரிமையாளர் அழகரசன் மற்றும் பசுமை இயக்கத்தை சேர்ந்த அருண் உள்ளிட்டவர்களும் செய்திருந்தனர். இவர்களுக்கு உதவியாக அவருடைய நண்பர்கள் பாபு, நந்தகுமார், சதீஷ், விக்கி, தயா ஆகியோரும் சிட்டுக்குருவி கூண்டுகளை வழங்கினர்.
தவிர தவிக்க உங்களை யாரும் ஒரு நாளும் பசியோடு இருக்க விட மாட்டேன்.
இருசக்கர வாகனம் திருடப்பட்டதாக தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளார். புதுச்சேரி தவளக்குப்பம் காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் உள்ள ஒரு தேநீர் கடையில் மாஸ்டராக பணிபுரியும் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் மணிபாரதி. அவர் வைத்திருந்த இருசக்கர வாகனத்தை காணவில்லை என்று காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் மணிபாரதி வைத்துள்ள இருசக்கர வாகனம் புவனகிரி பகுதியை சார்ந்த கவிபாரதி என்ற பெயரில் ஆர்சி புக், திருச்சியை சார்ந்த ஜார்ஜ்வில் சன் என்ற பெயரில் இன்சூரன்ஸ் உள்ளது. இந்த இருசக்கர வாகனம் வாங்கும் பொழுது சோழநாடு ஃபைனான்ஸ் மூலமாக வாங்கப்பட்டது. பிறகு தற்பொழுது ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் தற்போது நிலுவையில் உள்ளது. அதனால் சில மாதங்களாக கட்டப்படாத தவணை தொகைக்காக ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் இருந்து வண்டியை எடுத்துள்ளதாக தெரிகிறது.
மேலும் தன்னுடைய இருசக்கர வாகனம் திருடு போனதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்த மணிபாரதிக்கும் அந்த இருசக்கர வாகனத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என தெரிய வந்துள்ளது. மேலும் இது குறித்து காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர்.
எவனோ வந்து
விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
டாக்டர் ஆக வேண்டும் என்ற லட்சியம் உடையவரா நீங்கள்? நீட் எக்ஸாம் எழுதியும் நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கலையேன்னு உங்களுக்கு கவலையா? கவலையை விடுங்க. நீட் மற்றும் ஜேஇ எக்ஸாம்ல சாதனை புரிய உங்களை நாங்கள் தயார் செய்கிறோம்.
எங்கள் ப்ரொஃபசர்ஸ் அச்சீவ் அகாடமியில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் புகழ்பெற்ற மருத்துவமனைகளில் மருத்துவம் பயின்று வருகின்றனர்.
இந்த ப்ரொஃபசர்ஸ் அச்சீவ் நீட் அகாடமியில் ஸோ டெய்லி டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்பப்போ டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். வீக்லி டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Well established classrooms and study materials prepared by experts. Classes taken by eminent professors. We ensure one hundred percent safety for the students.
பொதுவாகவே அகாடமிக் சென்டரில் ஒரு சில டீச்சர்ஸ் என்கரேஜ் பண்ணுவாங்க, ஒரு சில டீச்சர்ஸ் டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் ப்ரொஃபஸர் அச்சீவ் அகாடமியில் எல்லாருமே என்கரேஜ் தாங்க பண்ணுவாங்க, யாரையுமே டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்க.
NEET and J E E crash courses. Admission going on. Professors Achieve Academy. Right place for real talents.
வாருங்கள், புதியதோர் எதிர்காலம் நம் கையில்.
Number fifty-eight bar two, Kudapakkam Main Road, Villianur, Puducherry.
இப்பொழுது இண்டேன் சிலிண்டரில் உங்கள் வீட்டு ஸ்மார்ட் சமையலறைகளுக்கான ஸ்மார்ட் சிலிண்டர் அறிமுகம். இந்தியன் ஆயில் வழங்கும் எல்பிஜி இண்டேன் காம்போசிட் சிலிண்டர் தற்போது இந்திரா இண்டேனில் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. மேலும் இதன் சிறப்பம்சங்கள்: இது மூன்றடுக்கு கட்டுமானத்தை கொண்டுள்ளது. ஒரு blow moulded high density polyethylene inner லேயரால் ஆனது. நீங்கள் ஒரு கையால் தூக்கக்கூடிய குறைந்த எடை, பாலிமர் சுற்றப்பட்ட ஃபைபர் கிளாஸின் கலவை. அடுக்குடன் மூடப்பட்டிருப்பதால் துருப்பிடிப்பது, உங்கள் சமையலறையில் கரை பிடிப்பது மற்றும் கீறல்கள் ஏற்படாமல் தடுக்கிறது. சிலிண்டர் எல்பிஜி அளவை தெரிந்து கொள்ளும் வசதி. மாடுலர் கிச்சன் மற்றும் அபார்ட்மெண்ட்டுகளில் இருப்பவர்களுக்கு இது மிகவும் வசதியானது. தற்போது இந்திரா இண்டேனில் உடனடியாக கிடைக்கும். எல்பிஜி வாடிக்கையாளர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. பழைய வாடிக்கையாளர்கள் தங்களிடம் உள்ள பதினான்கு புள்ளி இரண்டு கிலோகிராம் சிலிண்டரை கொடுத்து Indane composite ten K G cylinder வாங்கிக் கொள்ளலாம். டென் கேஜி அளவுடைய ஒரு சிலிண்டர் வைப்பு தொகை ரூபாய் மூன்றாயிரத்தி ஐநூறு மட்டுமே. இந்த தொகையை திரும்ப பெற்றுக் கொள்ளும் வசதி உண்டு. உங்கள் வீட்டு ஸ்மார்ட் சமையலறைகளுக்கான smart Indane ten K G composite cylinder பெற்றுக்கொள்ள உடனே அணுகவும். இந்திரா இண்டேன் சர்வீஸ், எண் பதினெட்டு, ஆறாவது குறுக்கு தெரு, Jawahar Nagar, Puducherry. Phone zero four one three double two zero four seven two zero and double two zero six zero double eight. Cell nine zero nine five seven eight one triple eight, nine seven five zero nine one double three double eight மற்றும் nine four eight nine three double three double six eight.
செய்திகள் தொடர்கின்றன. பங்குனி மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் ராம பரதேசி சித்தர் கோவில் அருகில் சன்மார்க்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு மாதமும் பூசத்தின் போது அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக பங்குனி மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் ராம பரதேசி சித்தர் கோவில் அருகில் சன்மார்க்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டின்படி செல்வராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தட்சிணாமூர்த்தி, ரகுராமன், மாரிசன், விஷ்ணுபிரியா, மாலதி, விஜயா, மகாலிங்கம், அபிராமி, பாலாஜி, எழில் மற்றும் ராமலிங்க சுவாமிகள் அவர்களின் அருட்தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். கணுவாப்பேட்டை புதுநகரில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழா நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் கணுவாப்பேட்டை புதுநகரில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த பதினோராம் தேதி திங்கட்கிழமை கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இரவு சுவாமி வீதி உலாவுடன் வெகு சிறப்பாக நடைபெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் ரணகளிப்பு நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக மயான கொள்ளை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மயான கொள்ளை விழாவில் காசு, காய்கறிகள், பழங்கள், பிஸ்கட் பாக்கெட்டுகள் உள்ளிட்டவற்றை வாரி இறைத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை புதுநகர், கணுவாப்பேட்டை, வில்லியனூர் பகுதி கிராம மக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் ஸ்ரீ நடன காளியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு நடன காளியம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு கோவில் திருப்பணிகள் நடைபெற்று வந்தது. இத்திருக்கோவிலின் திருப்பணி வேலைகள் நிறைவடைந்த நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேக நிகழ்ச்சி தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து யாகசாலை பூஜைகள் தொடங்கப்பட்டு நான்கு கால பூஜைகள் நடைபெற்று கும்பாபிஷேக நாளான இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை முடிவுற்று மகா பூரணாகுதி நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் புனித நீர் அடங்கிய கலசங்களை சுமந்து ஆலயத்தை வலம் வந்து தேவ மந்திரங்கள் முழங்க ஆலய விமானங்கள் மற்றும் மூலவர்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ நடன காளியம்மன் மற்றும் வள்ளி தேவானை சமேத சுப்பிரமணியருக்கு மகா அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து ஸ்ரீ நடன காளியம்மன் மற்றும் வள்ளி தேவானை சமேத சுப்பிரமணியரின் அருளை பெற்றனர்.
கொண்டு.
மயிலம் பொம்மபுர ஆதீனம் ஸ்ரீமத் சிவஞான பாலய சுவாமிகள் திருமடத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி பங்குனி உத்திர பெருவிழாவை முன்னிட்டு தங்கமயில் வாகன உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திண்டிவனம் அடுத்த திருக்கைலாய பரம்பரை மயிலம் பொம்மபுர ஆதீனம் ஸ்ரீமத் சிவஞான பாலய சுவாமிகள் திருமடத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வள்ளி தெய்வானை உடனுரை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில் பங்குனி உத்திர பெருவிழாவை முன்னிட்டு ஆலய யாகசாலை மூலிகை பொருட்கள், திரவியங்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பால், பழங்கள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பூரணாகுதி செலுத்தி யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ வள்ளி தெய்வானை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிற்கு மகா தீபாரதனை, நட்சத்திர தீபாரதனை, பஞ்சமுக தீபாரதனை, சஸ்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம் மற்றும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து தங்கமயில் வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் தங்கமயில் வாகனத்தில் மலையை வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மயிலம் பொம்மபுர ஆதீனம் இருபதாம் பட்டம் சிவஞான பாலய சுவாமிகள் செய்து வருகின்றனர். தேனி பாராளுமன்ற தொகுதிக்கு திமுக சார்பில் தங்க தமிழ்ச்செல்வன் வேட்பாளராக அறிவிப்பு. ஆண்டிப்பட்டியில் திமுகவினர் கொண்டாட்டம். தேனி மாவட்டம் பாராளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளராக வடக்கு மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வனை வேட்பாளராக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட கவுன்சிலர் மகாராஜன் தலைமையில் மாநில நெசவாளர் அணித்துணை செயலாளர் ராமசாமி, ஆண்டிப்பட்டி சேர்மன் சந்திரகலா முன்னிலையில் கட்சியினர் பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டனர். வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று அப்போது பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் ஒன்றிய கவுன்சிலர் வைரமுத்து, முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் ராஜ்குமார், மருத்துவர் அணி விஜயராமன், ஒன்றிய துணை செயலாளர் போஜன் மற்றும் நிர்வாகிகள் வீரன், ராஜா, தங்கம் பெரிய இருளன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் பாராளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் உதவி தேர்தல் அலுவலர் சக்திவேல் தலைமையில் பாராளுமன்ற தேர்தல் குறித்து வாக்குப்பதிவு இயந்திரம் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் எனவும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் விஜய பிரபாகரன், துணை வட்டாட்சியர்கள் மணி, ஷீலா, ராணி, சமூக நல வட்டாட்சியர் கண்ணன், வட்ட வழங்கல் அலுவலர் பாண்டி மற்றும் ஆசிரியர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பண்ணணும். ஆக்சுவலி வந்து போட்ட ஓட்டை கம்ப்ளீட்டா வந்து.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுச்சேரியிலிருந்து கடலூர் பகுதிக்கு மது பாட்டில்கள் கடத்திய வாலிபர் கைது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதை. தேர்தல் தொடர்பாக பொதுமக்களிடம் இருந்து வரும் புகார்கள் அனைத்திற்கும் உடனடியாக நடவடிக்கை, தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் அறிவிப்பு. கேலோ இந்தியா பெண்கள் பளுதூக்கும் போட்டியில் புதுவை சேர்ந்த ஹரிணி தங்கப்பதக்கம் வென்று சாதனை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.